ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல். ஆழி உள்புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். வாழ உலகினில் பெய்திராய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு. Oceanic rains like you, O Krishna, please do not hide anything from us. Just get into the waves of the sea and become rain-bearing clouds spree. Like the primordial god who is black due to mercy, like the bewitching shouldered Padmanabha, please be. Dazzling like the chakra and boisterous like the conch, the arrows that come out of Saranga bow of Sri Rama. Let the droplets and splash of rains come and our lands be filled with fertility for eons to come. அந்த காலத்துங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சமாக இருக்குது, மழையெல்லாம் வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற போது இந்த பாசுரத்தை கூட பாடுவாங்க, மழை வரும். ஆழி மழை கண்ணா மெயினாக வந்து இறைவனுடைய கருணை என்கிற அந்த சுபாவத்தை ரொம்ப சொல்கிற ஒரு பாசுரமாக இதை நான் பார்க்குறேன். கருணை, கருணையால் கருத்திருக்கும் மேகம், கருணையால் கருத்த மேகத்தை போன்ற நிறமுடைய கண்ணனே. பகவத்கீதையில் தேர்ட் சாப்டர்லேயும் சரி ஃபோர்த்துலேயும் சரி மழை பற்றி நிறையா வரும். அது வந்து எவ்வளோ செல்ஃப்லெஸ் ஆக்ட் அந்த மழை வருது, அந்த வாட்டர்லாம் வந்து இவாப்ரேட் ஆகி ஓஷன் வாட்டர்ஸ் வந்து ரெயின் பேரிங் க்ளவுட்ஸாக மாறும். அந்த க்ளவுட்லேருந்து மழை நீங்கள் என்கிட்ட எதுவும் ஹைட் பண்ணாதீங்க.
ஒன்று நீ கைக்கரவேல்.
ஆழி உள்புக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ரெயின் பேரிங் க்ளவுட்ஸாக மாறுங்க. ஆழி உள்புக்கு அந்த ஓஷன் வாட்டர்ஸ் எல்லாம் மேலே எவாப்ரேட் ஆகி ரெயின் வாட்டராக பேரிங் க்ளவுட்ஸாக மாறணும். ஏறி ஆழி உள்புக்கு முகந்து கொடாத்திரி ஊழி முதல்வன் ஒருவன் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் பிரைமார்டியல் காட் அப்படிங்கிறத பற்றி பகவத்கீதையில் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குது. Chapter 16, chapter 17, primordial God, primordial God அப்படின்னு சொல்கிறதும் சரி, அவர் வந்து அந்த ஊழிக்காலம் அந்த உலகம் வந்து பிரபஞ்சத்தை டிசால்வ் ஆகிட்டு திரும்பவும் ஃபார்ம் பண்ணும்போது ஒரு கருத்த ஒரு அழகாக இருப்பார் அப்படிங்கிறது இங்கே ஆண்டாள் வர்ணிக்கிறாங்க. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து திரும்பவும் பாழியன் தோழர். எங்கள் பத்மநாபரை நீங்கள் வந்து சேவிச்சு அவரை வணங்கும் பொழுது பார்த்தாலும் அவருடைய அந்த இடத்துல வந்து நேச்சுரல் லைட்டிங் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா.
நேச்சுரல் லைட்டிங்கில் அவருக்கு வந்து அந்த விளக்கு ஏற்றுறதும், அந்த சால கிராம மாலை, காலங்காத்தால் அந்த நிர்மால்ய தரிசனம், நம் போன்ற அடியவர்களுக்கு அடியவர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த பாத தரிசனம், அது மூணாவது இருக்கும். நாபிலேருந்து எம்பெருமான் பிரம்மன் தோன்றும் அந்த அந்த ப்ரொடெக்ஷன் அண்ட் கிரியேஷன் ஆஸ்பெக்டுக்கு வந்து அந்த நுழைவு வாயில் இருக்கும். அங்கே நித்தியசுரிகள் வருவாங்க, தேவர்கள், அதுக்கப்புறம் கூடயே வர கைங்கரியம் பண்ணுற ஆதிசேஷன், மற்ற எல்லாருக்கும் அந்த முக தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமுக மண்டலம் அந்த தரிசனமும் உண்டு. ஸோ அந்த நிர்மால்ய தரிசனம் வந்து குருவாயூரில் உண்டு, கேரளா திவ்ய தேசங்களில் உண்டு. காலையில் அந்த 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ள. ஸோ அந்த விதமாக நம்ம வந்து பத்மநாபரை நினச்சி பார்க்கணும். பத்மநாபா பத்மநாபா, அந்த தாமரை போன்ற அந்த நாபியிலிருந்து நீ வந்து இந்த உலகத்தை கிரியேட் பண்ணுற. டிசல்யூஷன், கிரியேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் மூணுத்தையுமே ஆண்டாள் கண்டினியூஸாக இதில் சொல்கிறாங்க. ஸோ மெயின்டெனன்ஸ்க்கு தான் வந்து அந்த பகவத்கீதையிலையும் சரி இதுலேயும் சரி வர மாதிரி எப்படி rain bearing clouds, selfless act of rain, அது அப்படி கரெக்டாக பெய்யும். மாதம் மும்மாறி பொழிந்து நேற்று பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி மழை பொழிஞ்சு நம்மளோட பூமி மெயின்டைன் ஆகிட்டு தேவையில்லாதவற்றை திரும்பவும் பிரபஞ்சம் வந்து தானே அழித்து திரும்பவும் உருவாக்குதல், காத்தல், அழித்தல் மூணுத்தையுமே பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ பத்மநாபர் கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தலைக்கிட்ட அப்படி சயன திருக்கோலத்தில் கை வந்து ஒரு அப்படி வச்சு படுத்திருப்பார். அங்கே வந்து சிவலிங்கம் இருக்கும், பிரம்மன் இருப்பார். கால் தாயார், அங்கே தாயார் வந்து ஸ்ரீஹரி லக்ஷ்மி எனும் திருநாமத்தை உடைய தாயார். வலம்புரி போல் நின்றதிர்ந்து, அதான் அந்த ரெயின் வாட்டர் வந்து எப்படின்னா சடசடன் கொட்டும் போது மின்றதான், அப்படியே சக்கரம் சக்கரம் வந்து ஸ்பார்க்லிங்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. பகவான் வந்து அந்த கெட்டவர்களை அழிக்கும் பொழுது எப்பவுமே சக்கரம் இருக்கும், சக்கரத்தை ஏந்திட்டு தான் இருப்பார். கீதையில தான் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருந்தான்னு சொல்லிட்டு அவர் வந்து அவ்வளோவா ஆயுதம் ஏந்தாம தேரோட்டியா மட்டும் நின்னாரு. பட் வந்து அந்த அவரோட நினைத்த மாத்திரத்திலேயே கெட்டவங்களை அழிக்க அந்த சக்கரம் அதோட டேஸ்லிங்கே வந்து கெட்டதை அழிச்சு நல்லதை நமக்கு மெயின்டைன் பண்றதுனால அந்த டேஸ்லிங். வலம்புரி போல் நின்றது அந்த சங்கம், பாஞ்சஜன்யம் என்னும் சங்கம், அது வந்து எதிரிக்கு நடுக்க மட்டும் அந்த அந்த சங்கொலி.
ஸோ அதை தான் அந்த பாய்ஸ்ட்ரஸ்னு சொல்லியிருக்கேன் போயம். ஸோ வலம்புரி போல் நின்றதிருந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல். சார்ங்க முதைத்தன்னு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. என்னன்னா, அந்த இலங்கை போரில் ராவணனுக்கு எதிராக கண்டினியூஸாக அவர் பாட்டு யுத்தம் பண்ணிகிட்டே இருக்கும்போது சிங் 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 டிங் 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 அந்த அந்த சாரங்கமோட ஒலி வந்து ஆல்ரெடி ஒரு அம்புலேருந்து அந்த 10,000 10,000 அவ்வளோ 10,000மோ லட்சமோ அந்த அந்த ஏரோஸ்லாம் போய் கொல்லும் எனிமீஸாக. ஸோ அது வந்து நிற்காம போயிட்டு இருந்தது ராவண வதம் போதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு ரொம்ப அழகான வர்ணனை கம்பராமாயணத்துலேயும் சரி மற்ற காலக்ஷேபங்கள் கேட்டிருக்கேன். அந்த அளவுக்கு சட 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 நீ பெரிய பொழியும் மழையே அப்படின்னு மழையும் சொல்கிறாங்க. வாழ உலகினில் பெய்திடாய், அதான் நாங்களாம் வாழறதுக்கு எங்களுக்கு வந்து கரெக்டான டைமில் மாதம் மும்மாறி பொழியணும். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.